பல மாதங்களாக வீட்டு வாடகை செலுத்தாததால் வீட்டின் மாடி படிக்கட்டை வீட்டு உரிமையாளர் உடைத்த நிலையில் வாடகைக்கு குடியிருந்தவர்கள் மாடியிலிருந்து கீழே இறங்க முடியாமல் பல மணி நேரம் சிக்கி தவித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வாடகை தராத ஆத்திரத்தில் வாடகைக்கு குடியிருந்தவர்களை பழிவாங்க நினைத்த உரிமையாளர் செய்த செயல்தான் இது. காஞ்சிபுரம் விளக்கடி பெருமாள் கோவில் தெருவைச் சேர்ந்த ஸ்ரீனிவாசனுக்கு சொந்தமான வீடு ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள வானவில் நகரில் அமைந்துள்ளது. மேல் மாடி வேணுகோபால் என்பவருக்கு வாடகைக்கு விடப்பட்டிருந்தது. அங்கு அவர் தனது மனைவி லீலா, மகள் மகாலட்சுமி, பேரப்பிள்ளைகள் இரண்டு பேர், தம்பி ஆகியோருடன் வசித்து வந்துள்ளார். திடீரென வேணுகோபாலிற்கு பக்கவாதம் தாக்கவே வாழ்வாதாரத்திற்கு வழி இல்லாததால் பல மாதங்களாக வாடகையும் தர முடியாமல் போயுள்ளது. இவர்கள் நிலைமை இப்படி இருக்க ஒரு மாதம் இரண்டு மாதம் பொறுத்திருந்து பார்த்த வீட்டின் உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் பல மாதங்கள் வாடகை பணம் வராததால் வீட்டை உடனடியாக காலி செய்யுமாறு வேணுகோபாலை வற்புறுத்தியுள்ளார். இந்த சூழலில் வேணுகோபாலின் தம்பியான பாபு வழக்கறிஞர் மூலம் நோட்டீஸ் அனுப்பி வாடகை செலுத்த ஸ்ரீனிவாசனிடம் கால அவகாசம் பெற்றுள்ளார். அதன் பின்னரும் பல மாதங்கள் தொடர்ந்து வாடகை பணம் வராததால் மீண்டும் வீட்டை காலி செய்ய ஸ்ரீனிவாசன் அழுத்தம் கொடுத்துள்ளார். ஆனால் வேணுகோபால் குடும்பத்தினர் காலம் தாழ்த்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆத்திரமடைந்த ஸ்ரீனிவாசன் வழக்கமான வீட்டு உரிமையாளர்களுக்கெல்லாம் ஒரு படி மேலே போய் தான் பார்த்து பார்த்து கட்டிய வீட்டின் மாடிப்படியை சுக்குநூறாக உடைத்து கீழ்தளத்தையும் மேல்தளத்தையும் துண்டித்து விட்டார். இந்த நகர்வை சற்றும் எதிர்பாராத வேணுகோபாலின் குடும்பத்தினர் அதிர்ச்சியில் உறைந்து போய் காவல்துறைக்கு புகார் அளித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். வேணுகோபால் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டதால் சிகிச்சைக்கே அதிக பணம் செலவழித்துவிட்ட நிலையில் வாடகை தர முடியவில்லை என வேதனை தெரிவித்த வேணுகோபால் குடும்பத்தினர் குடிக்க தண்ணீர் கூட இல்லை, பிள்ளைகள் பள்ளிக்கும் செல்லவில்லை என புலம்பித் தள்ளினர்.
தண்ணி தண்ணி கூட இல்லைங்க. தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லை. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல எங்களுக்கு. பையன் ஸ்கூலுக்கே போகல. காலையிலே வந்துட்டாங்க. கண்ணாடிலாம் உடச்சிட்டாங்க. அந்த பக்கம் ஜன்னல் கண்ணாடிலாம். டைம் கேட்டால் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க எல்லாருக்கும்.
இந்நிலையில் மேல் மாடியில் சிக்கி தவித்த வேணுகோபால் குடும்பத்தினரை மிகவும் சவாலான முறையில் தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டு கீழே அழைத்து வந்தனர்.
அவள் வந்து இடித்து வீடை கட் காலி பண்ணிடணும் முடிவு பண்ணிட்டாங்க. வாடகைலாம் இருக்குது, கரெக்டாக வச்சுருக்கேன். பத்து பத்து ரூபான்னா கூட சரி, நான் கரெக்டாக ஃபைனல் பண்ணிவிடுவேன். என்னால் முடிஞ்ச முடிஞ்சது அவ்வளோ தான். சமயம் என்னங்க டைம் கொடுத்துக்குறாங்க. நாம் அவ்வளோ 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 டக் டக் டக்குன்னு வர முடியல, வ வர முடியல.
தொடர்ந்து வேணுகோபால் குடும்பத்தினரை சமாதானப்படுத்தி அவர்களின் உறவினர் வீட்டிற்கு பத்திரமாக அனுப்பி வைத்தனர். குடியிருப்பவர்களை காலி செய்ய வைக்க தன் வீடே போனாலும் பரவாயில்லை என்று அதன் உரிமையாளர் மாடிப்படியை இடித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.